Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் நிலவுக்கு மனிதர்கள். 50 ஆண்டுகளுக்கு பின் நாசாவின் சாதனை பயணம். அமெரிக்கா தலைமையிலான சமாதான குழுவில் கனடிய பிரதமர். கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல, ட்ரம்புக்கு எதிராக மாபெரும் பேரணி. பாகிஸ்தானில் அசம்பாவிதம், 6 பேர் மரணம், 20 பேர் மீட்பு. இரவில் உக்ரைன் மீது படையெடுத்த 200க்கும் மேற்பட்ட ரஷ்ய ட்ரோன்கள்: சுட்டு வீழ்த்த போராடிய வீரர்கள். ரஷ்ய ஆக்கிரமிப்பு தெற்கு உக்ரைனில் 2 லட்சம் குடும்பங்களின் கதி, தெரிவித்த அதிகாரிகள். இனி விரிவான செய்திகள். உக்ரைனிய நகரங்களை குறிவைத்து ரஷ்யா மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதலை முன்னெடுத்துள்ளது. இரவில் உக்ரைனிய நகரங்களை இதுவரை இல்லாத அளவுக்கு ரஷ்யா மிகப்பெரிய வான்வழி தாக்குதலை முன்னெடுத்திருக்கிறது. உக்ரைனிய அதிகாரிகள் வழங்கிய தகவல்களின்படி ஞாயிற்றுக்கிழமை அன்று கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமான ஆளில்லா வான்வழி ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா ஒருங்கிணைந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. இந்த வான்வழி தாக்குதலில் உக்ரைனின் குர்ஸ்க், ஓரல், மில்ரோவோ, பிரிமோர்ஸ்கோ அக்தார்ஸ் போன்ற பகுதிகள் குறிவைக்கப்பட்டதாக உக்ரைனிய விமானப்படை தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதல் ரஷ்யாவின் கட்டுப்பாட்டில் இருக்கும் டோனெஸ்க் பிராந்தியத்திலிருந்து ஏவப்பட்டிருக்கின்றது. இரவு முழுவதும் நடந்த இந்த வான்வழி தாக்குதலை சமாளிக்க உக்ரைனிய படைகள் தங்கள் பல அடுக்கு பாதுகாப்பு அமைப்புகளை பயன்படுத்தி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றது. உக்ரைன் பாதுகாப்பு படை வழங்கிய தகவல்களின்படி கிட்டத்தட்ட 167 ரஷ்ய ட்ரோன்கள் வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறது. உக்ரைனின் பாதுகாப்பு எதிர் நடவடிக்கைகளையும் மீறி 30 ரஷ்ய ட்ரோன்கள் தாக்குதல் இலக்குகளை அடைந்திருக்கின்றன. இதனால் 15 வெவ்வேறு இடங்களில் சேதங்கள் ஏற்பட்டு இருப்பதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றனர். உக்ரைனின் தடுப்பு நடவடிக்கையில் விமான எதிர்ப்பு ஏவுகணை பிரிவுகள், துப்பாக்கி சூடு குழுக்கள் மற்றும் சிறப்பு ஆளில்லா தற்காப்பு அமைப்புகள் ஆகியவை பயன்படுத்தப்பட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. 50 ஆண்டுகளுக்கு பின்னர் மனிதர்களை சந்திரனுக்கு அனுப்பும் பயணத்திற்கான இறுதி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் நாசாவின் பாரிய விண்கலம் ஒன்று புளோரிடாவில் உள்ள கேப் கனவெரல் ஏவுதளத்திற்கு நகர்த்தப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் 4 விண்வெளி வீரர்கள் சந்திரனை சுற்றி 10 நாட்கள் பயணம் செய்ய உள்ளதாக நாசா அறிவித்துள்ளது. ஆர்டெமிஸ் 2 என்ற இந்த திட்டத்தின் மேற்கொள்வதற்கு முன்னதாக இறுதி ஆய்வுகள், சரிபார்ப்புகள் மற்றும் ஒத்திகைகள் மேற்கொள்ளப்படும் என நாசா தெரிவித்திருக்கின்றது.
இந்த விண்கலம் எதிர்வரும் பிப்ரவரி 6ஆம் திகதி விண்ணுக்கு ஏவப்பட உள்ளதாக நாசா அறிவித்துள்ள நிலையில் சில சந்தர்ப்பங்களில் தாமதம் ஏற்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 1972ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நீல் ஆம்ஸ்ட்ரோங் தலைமையின் கீழ் அப்போலோ 17 விண்கலம் சந்திரனில் தரையிறங்கியதன் பின்னர் சந்திரனுக்கு மனிதர்களை ஏற்றிச் செல்லும் முதலாவது திட்டம் இதுவாகும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. பாகிஸ்தான் நாட்டில் வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 பேர் உயிரிழந்துள்ளனர். பாகிஸ்தானின் கராச்சியில் உள்ள பிரபல வணிக வளாகம் ஒன்றில் திடீர் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. கடை ஒன்றில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக இந்த தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிய வந்த நிலையில் தீயணைப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்திருக்கின்றனர். அதற்குள் ஒரு கடையில் பற்றிய தீ மளமளவென அருகிலுள்ள கடைகளுக்கும் பரவியிருக்கிறது. இந்த நிலையில் தீயணைப்பு படையினர் போராட்டத்திற்கு பிறகு உள்ளே சிக்கியிருந்த 20 பேர் மீட்கப்பட்டு வெளியேற்றப்பட்டிருக்கின்றனர். துரதிருஷ்டவசமாக இந்த தீ விபத்தில் சிக்கியவர்களில் மொத்தம் 6 பேர் பலியாகியிருக்கின்றனர். முதலில் 3 பேர் இறந்ததாக தெரிய வந்தது. அதன் பின்னர் மேலும் மூவரின் உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதனை அடுத்து இச்சம்பவம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். உக்ரைனிய தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய ஆக்கிரமிப்பு தெற்கு உக்ரைனில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் மின்சாரம் இல்லாமல் தவித்ததாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். சமீபத்திய மாதங்களில் ரஷ்யா தினசரி ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களால் உக்ரைனை தாக்கி வருகிறது. குறிப்பாக எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து குளிர்காலத்தின் குளிரான ஆழத்தில் மின்சாரம் மற்றும் வெப்பத்தை துண்டித்துள்ளது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட தெற்கில் மின்வெட்டுக்கு ரஷ்ய அதிகாரிகள் உக்ரைனை குற்றம் சாட்டுகின்றனர். அதாவது உக்ரைனிய இராணுவ தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய ஆக்கிரமிப்பு தெற்கு உக்ரைனில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் மின்சாரம் இல்லாமல் தவித்ததாக ரஷ்யாவில் நிறுவப்பட்ட அதிகாரிகள் ஞாயிற்றுக்கிழமை அன்று தெரிவித்திருக்கின்றனர். அதிகாரி ஒருவர் குறிப்பிடுகையில், பிராந்தியத்தின் எரிசக்தி உள்கட்டமைப்பின் மீது எதிரி தாக்குதலை தொடர்ந்து சபோரிஜியா பிராந்தியத்தின் பெரும்பகுதி மின்சாரம் இல்லாமல் தவித்துள்ளது என்று தெரிவித்திருக்கின்றார். காசாவில் அமெரிக்கா தலைமையில் அமைக்கப்படும் சமாதான குழுவில் இணையுமாறு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த அழைப்பை கனடா பிரதமர் மார்க் கார்னி ஏற்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. சீனாவிலிருந்து புறப்படும் முன்னர் செய்தியாளர்களிடம் பேசிய கனடா அரசின் மூத்த அதிகாரி ஒருவர் அந்த அழைப்பு அதே நாளில் வந்ததாக அறிவித்திருக்கின்றார். கார்னி இந்த அழைப்பை ஏற்க முடிவு செய்திருந்தாலும் அதிகாரப்பூர்வமாக இன்னும் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. வெள்ளிக்கிழமை வெள்ளை மாளிகை வெளியிட்ட அறிவிப்பில் டொனால்ட் ட்ரம்ப் இந்த சமாதான குழுவின் தலைவராக செயல்படுவார் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, ட்ரம்பின் சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃப், அவரது மருமகன் ஜெரட் குஷ்னர் மற்றும் முன்னாள் பிரிட்டன் பிரதமர் டோனி பிளேர் உள்ளிட்டோர் உறுப்பினர்களாக இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
அந்த அறிக்கையில் மார்க் கார்னியின் பெயர் இடம்பெறவில்லை. குழுவில் அவர் எந்த வகையான பங்கை வகிப்பார் என்பது தெளிவாக தெரியவில்லை. ட்ரம்ப் தலைமையிலான இந்த குழு இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான 2 ஆண்டுகளுக்கு மேலான மோதலுக்கு பிறகு ஏற்படுத்தப்பட்டுள்ள போர் நிறுத்தத்தை மேற்பார்வை செய்வதோடு காசா பகுதியின் மறுசீரமைப்பையும் கண்காணிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இஸ்ரேல் இன்று வரை காசாவில் அதிகாரப்பூர்வமான போர் நிறுத்தத்தையும் மீறி காசாவில் கொடூர பயங்கரவாத தாக்குதல்களை தொடர்ந்தும் நடத்தி வருகிறது. கிரீன்லாந்தை கைப்பற்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டில் கடும் பனிப்பொழிவுக்கு மத்தியில் ஆயிரக்கணக்கானோர் பேரணியில் ஈடுபட்டுள்ளனர். கிரீன்லாந்து விற்பனைக்கு அல்ல என்ற வாசகத்துடன் பதாகைகளையும் தேசிய கொடியையும் ஏந்தியவாறு மக்கள் பேரணியில் ஈடுபட்டுள்ளனர். கிரீன்லாந்தின் தலைநகர் நூக் நகரிலிருந்து அமெரிக்க துணை தூதரகம் வரையில் ட்ரம்புக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பியவாறு பேரணியாக சென்றிருக்கிறது. அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்காக கோல்டன் டோம் பாதுகாப்பு அமைப்பை நிறுவ டொனால்ட் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகிறார். இதற்கு கிரீன்லாந்து முக்கியமானது என்பதால் ட்ரம்ப் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வருகிறார். கிரீன்லாந்தை கைப்பற்றும் அமெரிக்காவின் முடிவுக்கு ஐரோப்பிய நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றன. இவ்வாறு எதிர்ப்பு தெரிவிக்கும் நாடுகளுக்கு கூடுதலாக 10% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். கனிம வளம் மிக்க தீவுகளை உள்ளடக்கிய கிரீன்லாந்தை அமெரிக்கா சொந்தம் கொண்டாட நினைப்பதாக உலக நாடுகளின் தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். சமீபத்தில் வெனிசுவேலா நாட்டின் அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அமெரிக்க ஆக்கிரமிப்பு படைகள் நுழைந்து சிறைபிடித்து வந்த ஒரு மாத இடைவேளையில் கிரீன்லாந்தையும் கைப்பற்றும் நடவடிக்கையில் ட்ரம்ப் இறங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.